ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா HDFC net பேங்கிங்கில் எப்படி யூசர் ஐடி கிரியேட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த யூசர் ஐடி எதுக்காக கிரியேட் பண்ணுறோன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் ஐடி போட்டு யூஸ் பண்ணுறோம். அதாவது நம்ம கஸ்டமர் ஐடி வந்து ஒரு நம்பராகவே இருக்கும். அந்த நம்பராக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் நம்ம ஒரு பேராக போட்டு யூசர் ஐடி ஓப்பன் பண்ணி வைக்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு ஞாபகமாக இருக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா HDFC net பேங்கிங்கில் எப்படி யூசர் ஐடி கிரியேட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த யூசர் ஐடி எதுக்காக கிரியேட் பண்ணுறோன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு hdfcbank.com அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே நெட் பேங்கிங் இருக்குது பார்த்தீங்களா, நெட் பேங்கிங் கொடுத்துட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். கண்டினியூ டு நெட் பேங்கிங் இருக்குது, அதை கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் ஐடி போட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. யூசர் ஐடி உங்களுக்கு இருந்திருக்காது. அதை இப்போ எப்படி க்ரியேட் பண்ணலான்னு இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போது உங்கள் கஸ்டமர் ஐடி கொடுங்க. கொடுத்துட்டு உள்ளே போங்க. நான் இப்போ என்னோடய கஸ்டமர் ஐடி கொடுக்குறேன். என்னோடய கஸ்டமர் ஐடி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்துட்டு உங்கள் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இந்த செக்யூர் ஆக்சஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோன்னே ஒரு பேஜ் ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இது ஓப்பன் ஆன உடனே இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூசர் ஐடி இப்போ எப்படி க்ரியேட் பண்ணுறதுலான்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் பர்சனலைஸ் யூசர் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது டாப்பில் இந்த இது கொடுங்க. இது கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். வியூ யூசர் ஐடி, அதாவது நான் ஆல்ரெடி வந்து நான் க்ரியேட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இந்த யூசர் ஐடி மட்டும் தான் காட்டுது. நீங்கள் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணணுன்னா அது கொடுத்த உடனே சில பாக்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். அது எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிவிட்டு, அதாவது நீங்கள் லாஸ்ட்டாக கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி தனியாக உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த யூசர் ஐடி க்ரியேட் பண்ணிட்டா அடுத்தது நீங்கள் அதை எடிட் பண்ண முடியாது, வேறு யூசர் ஐடி மாற்ற முடியாது. நீங்கள் ஒன்ஸ் இது கொடுத்துட்டாலே இந்த யூசர் ஐடி தான் நீங்கள் கொடுத்தா ஓப்பன் பண்ணணும். ஆனால் அதே டைம் நீங்கள் வந்து யூசர் ஐடி கொடுத்தும் ஓப்பன் பண்ணிக்கலாம், கஸ்டமர் ஐடி கொடுத்தும் நீங்கள் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்குற யூசர் ஐடி க்ரியேட் பண்ணும்போது 1க்கு 2 தடவை யோசிச்சுக்கோங்க. எந்த நேம் கொடுக்குறீங்களோ அந்த நேம் கரெக்டாக கன்ஃபார்மாக கொடுத்துட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க.
நான் ஆல்ரெடி இதை க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு நான் யூசர் ஐடி போட்டு தான் ஓப்பன் பண்ணேன். சாரி, கஸ்டமர் ஐடி போட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணேன். இப்போ யூசர் ஐடி போட்டு எப்படி உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். லாக்அவுட் கொடுத்துட்டேன். மறுபடியும் அகைன் நான் லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்த உடனே நீங்கள் இப்போ என்னோடய கஸ்டமர் ஐடி, அதாவது யூசர் ஐடி கொடுத்து நான் ஓப்பன் பண்ணுறேன். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்துட்டோடனே பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு செக்யூர் ஆக்சஸ் கொடுத்துட்டு நான் லாகின் கொடுக்குறேன். பாருங்கள், ஓப்பன் ஆயிடுச்சு. இதே போல் தான் நீங்கள் யூசர் ஐடிக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட்டோம். அதேமாதிரி ஒரு HDFC யூஸராக இருந்தால் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இது எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு உங்கள்கிட்ட கேட்டிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.